ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சலம் மாமுகில் பல்கணப் போர்க்களத்துச் சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் உறக் கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகம் காத்த மலை இலை வேய் குரம்பை தவ மாமுனிவர் இருந்தார் நடுவே சென்று அணார் சொறியக் கொலைவாய் சின வேங்கைகள் நின்று உறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. மகா மேகங்கள் போர் செய்யுமிடத்தில் போர் வீரர் அம்பு மழை பொழிவது போன்று இடைச்சேரியில் இடி இடித்து மழை பெய்து துன்புறுத்தவும் அம்மழையில் இருந்து காப்பாற்ற நாராயணனாகிய கண்ணபிரான் கேடகம் கோத்து பிடிப்பது போல் தூக்கி பிடித்த மலை கோவர்தன மலை. கொல்லும் வாயினை உடைய சினம் கொண்ட புலிகள் இலைகளால் வேயப்பட்ட பர்ணசாலைகளில் வாழ்கின்ற முனிவர்கள் நடுவே சென்று அவர்கள் தம் கழுத்தைச் சொறியவும் நின்றபடியே உறங்கும் சிறுமை உடைய கோவர்தனம் என்னும் மலை வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.